ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்மளுடைய மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்க இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் விஜய் வெளியே கொண்டு வரணும். நம்ம தேவசேனா மேடம் வந்து ரொம்பவே ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் மனோகரும் இருந்துக்கிட்டு அந்த ராஜேஸ்வரிக்கிட்ட வந்து என்னென்ன கறக்க முடியுமோ எல்லாத்தையும் கறந்துட்டு வந்து இங்கே எல்லா ரகசியத்தையும் சொல்கிறாரு. இல்லைன்னு சொல்ல வரல. ஆனாலும் இது எல்லாமே விஜய் வெளியே கொண்டு வருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கடவுளோட நம்பிக்கை அப்படின்றது ஒன்று இல்லாமல் எதுவுமே நடக்காது இந்த உலகத்தில். அதனால் கடவுளை வந்து ஒரு முறையாச்சும் நம்ம போய் பார்த்து கடவுள்கிட்ட மண்டிக்கிட்டு கேட்டு வருவோம், என் விஜய் எப்படியாச்சும் எனக்கு திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா விஜய் வந்து இப்போ இருக்கிற நிலைமைக்கு வெளியே வந்தால் போதும்னு அவர் இருக்கார். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் ரொம்பவே வாட்டி வதக்கிட்டு இருக்கா இந்த ராஜேஸ்வரி. அது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். எல்லாமே இந்த ராஜேஸ்வரியோட கேடுகட்ட பிளான்னால தான் இப்படி எல்லாமே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக நம்ம வந்து மனுஷனையே குறை சொல்லிட்டு இருந்தால் நமக்குன்னு ஒரு இது இல்லையா? அதனால் அதை விட்டுட்டு மற்றது அடுத்ததாக என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இருந்துக்கிட்டு அடுத்த வேலையை நோக்கி போயிட்டுருக்காங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் நடுவில் இங்கே பெரிய ஒரு குழப்பமே நடந்துட்டுருக்கு. அது என்னென்னா, இந்த ராஜேஸ்வரி மறுபடியும் அடங்கினாலா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது இல்லை, இன்னமும் அந்த விஜயை வந்து காலி பண்ணணும். அதனால அவள் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லா பிளானையும் பண்ணிட்டுருக்கா. அதுக்கான பிளானை. ஆனால் அந்த பிளான் எல்லாமே சக்ஸஸ் ஆகுமான்னு பார்த்தா ஆகுதுங்க. அது எப்படின்னே தெரியல. இந்த விஜய் என்னதான் ஓடி ஓடி பிளான் போட்டாலும் அந்த பிளான் நடக்கிறதில்ல. ஆனால் இந்த ராஜேஸ்வரி பண்ணுற சின்ன பிளான் கூட நடந்தது. இது எப்படின்னு தான் எனக்கே தெரியல. சரி, இவ எங்கேயாச்சும் போயிட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் இன்னொரு பக்கம் இந்த ரஞ்சிதா அதுக்கு மேலே இருக்கா. அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இவ ஒரு பக்கம் விஜய் இன்னமும் கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அல்ப ஆசையில் சுற்றிட்டு இருந்தா இல்லையா, அவளுக்கு ஒரு லவ் ட்ராக் தனியாக இப்போ செட் ஆயிருக்கு. ஆனால் அவள் அதில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண போகிறாளா இல்லை அவள் வேற ஏதாச்சும் பண்ண போகிறாளா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவளை வந்து எப்படியாச்சும் அரவிந்த் கல்யாணம் பண்ணிட்டாருன்னா அதுக்கப்புறம் அவளை திருத்திடுவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் கல்யாணம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம நினைக்கிற எதையுமே அந்த டைரக்டர் பண்ண மாட்டாருங்க. அவர் பாட்டுக்கு அவர் அன்னைக்கு என்ன நினைக்கிறாரோ அதை தான் எழுதி கதையாக போட்டுட்ருக்காரு. நம்மளும் அதை பார்த்து கமெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, கழுவி கழுவி ஊற்றுறாங்க. அடைச்சா போங்க ஐயா, இதெல்லாம் ஒரு சீரியலாக எப்போ பார்த்தாலும் அல்ற சீனியும் வச்சுங்கிறீங்க. இந்த விஜயும் அந்த மல்லியும் கொஞ்சமாச்சும் ரொமான்ஸ் பண்ணாங்கன்னா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் அவங்க ரொமான்ஸ் பண்ணலாம் கூட பரவாயில்ல, சந்தோஷமாக இருந்தாங்கன்னா அதுவே போதும். டெய்லியும் ஒரு வேலைக்கு போகிறதும், நம்ம மல்லி இருந்துக்கிட்டு சமையல் செஞ்சு கொடுக்குறதும், இந்த மல்லி வந்து வெண்பாவை ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்புறதும், இதவே போட்டால் கூட ஏதோ பார்க்கறதுக்காச்சும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் இவ இவளை ஒழிக்கிறது, அவள் அவளை ஒழிக்கிறது, இதவே வச்சுன்னு என்ன இதோ போங்க. அதுவும் இல்லாமல் இன்னொருத்தனுக்கு கல்யாணம் ஆனவங்களை தான் வந்து லவ் பண்ணுறாளுங்க இந்த வில்லிக எல்லாருமே. அந்த மாதிரி தான் இப்போ கதையும் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் ஒருத்தர் கூட ஒழுங்கான கதையை எடுக்கிறதே இல்லை. அதுக்காக என்ன பண்ணுறது, நம்ம நினைக்கிற எல்லாமே நடக்காதுல்ல. அப்படி இருந்தால் தான் நம்ம ஜனங்க என்ன பண்ணுறாங்கன்னா உத்து உத்து பார்க்குறாங்க.
ஐயோ அடுத்து என்ன நடக்குமோ, அடுத்து என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லா ஏதாச்சும் ஒரு கதை போட்டால் பார்க்குறாங்களா என்ன? யாருமே பார்க்கறதில்ல. அதனால தான் டைரக்டர் இப்படி இறங்கிட்டார் போல. சரி, நீங்கள் பண்ணுறது எல்லாமே நல்லா தான் இருக்கு. இதெல்லாம் ஒரு என்டர்டெயின்மெண்ட் தானே. யாரும் யார் மேலேயும் பழி போகிறது இல்லைல்ல. அவங்கவுங்களுக்கு என்னென்ன பிடிக்கும்னு யாரும் சொல்ல முடியாது இல்லையா? இந்த மாதிரி விறுவிறுப்பாக போனால் தான் கதையை பார்க்குறாங்க, நல்லதை இடத்த பார்க்க போகிறாங்க. சரி, அதை விடுங்க, நமக்கு என்ன போனது, அது அவங்களாச்சு பார்க்குறவங்களாச்சு, நம்மளுடைய வேலையை நம்ம பார்த்துட்டு போயிடுவோம். அதுக்கப்புறமா இவங்க வந்துக்கிட்டு கோவிலில் பரிகாரம் செய்கிறது, அது செய்கிறது, இது செய்கிறதுன்னு சொல்லிட்டு விஜய்க்காக என்னென்ன பண்ண முடியுமோ எல்லா வேலையும் பார்த்துட்ருக்காங்க இந்த மல்லி. அதனால் மல்லி மேலே கரிசனை வந்து அந்த கடவுளே நேரில் ஒரு பொம்பளை மூலியமாக வந்து நம்ம மல்லிக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. மல்லிக்கு எந்த பிரச்சனையும் இனிமேல் வரக்கூடாது, மல்லி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மல்லி இருந்துக்கிட்டு இன்னமும் கதறி அழுது அழுதுட்டே தான் இருக்காங்க. என்னதான் கடவுளோட தலையிலேருந்து பூ கீழே விழுந்து ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இருந்தாலும் நம்ம விஜய் வெளியே இன்னும் வரலையே. விஜய் வெளியே கொண்டு வரத்துக்கு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே அவங்களும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் எதுவும் வேலைக்கு ஆகலை. நம்ம தேவசேனா மேடம் கண்டிப்பாக வெளியே கொண்டு வந்துடுவாங்க. அந்த கடவுள் வந்து கண்டிப்பாக தேவசேனா மேடம் மூலியமாக அவர் நல்லதை கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நீங்களும் நம்புறீங்க அப்படின்னா அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இங்கே இருந்துக்கிட்டு மல்லி அந்த பிரசாதத்தை கொண்டு போய் விஜய் கிட்ட கொடுத்துட்டு வரலாம், அவருக்கு கொஞ்சமாச்சும் நம்பிக்கை வரும் அப்படின்றதுக்காக அவங்க போயிருக்காங்க. ஆனால் அவங்கள வந்து அடிக்கடி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரி வந்து கோர்ட்டில் ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கா. ஏன்னா இவங்க வெளியே பார்த்துட்டு வந்து ஏதாச்சும் தகவல் சொல்லி அது மூலியமாக ஏதாச்சும் பிரச்சனை நடந்தால் அது உங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனர்கிட்டயே சொல்லி இப்படி ஒரு ஏற்பாடை பண்ணி வச்சுருக்கா. அதனால் மல்லியை வந்து அடிக்கடி பார்க்கறதுக்கு அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் நல்லதுக்கே இல்லை. ஆனால் என்ன பண்ணுறது, இந்த ராஜேஸ்வரி பணம் வச்சுருக்கிறதுனால எல்லாம் அவளுக்கு சாதகமாக தான் நடக்குது. சரி விடுங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.